வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே மீனவ கிராமங்களில் மயிலாடுதுறை எம்பி சுதா மீனவர்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மடத்துக்குப்பம், நாயக்கர்குப்பம் மீனவ கிராமங்களில் நடந்த மீனவர் மக்களிடம் குறை கேட்பு நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை எம்பி வழக்கறிஞர் சுதா கலந்து கொண்டு பொதுமக்கள் மற்றும் கிராம பொறுப்பாளர்களிடம் மனுக்களை பெற்று குறைகளை கேட்டறிந்தார். அப்போது எம்பி சுதா பேசுகையில், கடந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பூம்புகார் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் முப்பத்தி ஏழு பேர் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டன. இச்சம்பவம் குறித்து பாரத பிரதமர் மோடி, தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மற்றும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகியோருக்கு கடிதம் எழுதி மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்தேன். தற்போது மீனவர்கள் இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளனர். இதற்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகியோருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் கிராம மக்கள் பொறையார் சீர்காழி செல்லும் பேருந்தை மடத்துக்குப்பம், நாயக்கர்குப்பம் வழியாக நீட்டித்து தர வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளன. இதுகுறித்து போக்குவரத்து பொது மேலாளரிடம் தெரிவித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் கடல் அரிப்பை தடுக்கும் விதமாக இரண்டு கிராமங்களுக்கும் கருங்கல் தடுப்பு சுவர் அமைத்திட நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளேன் என்றும் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மாநில காங்கிரஸ் கட்சி பொதுச் செயலாளர் கனிவண்ணன், மாவட்ட செயலாளர் அன்பு, வட்டார தலைவர் பாலகுரு, ஊராட்சி மன்ற தலைவர் மோகனா ஜெய்சங்கர், ஒன்றிய கவுன்சிலர் வள்ளி வேலுச்சாமி மற்றும் கிராம பொறுப்பாளர்கள் உடன் இருந்தனர்.